ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இனி நம்ம வீட்டு டாய்லெட்டை கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக அதில் இருக்கிற விடாப்பிடியான உப்பு கரை, மஞ்சள் கரையெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான எஃபெக்டிவான ஒரு க்ளீனிங் லிக்விடு தான் ரெடி பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்தாத ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து கடைகளில் சாப்பாடெல்லாம் வாங்கினோன்னா கிடைக்கும் இல்லையா, அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் நம்ம எலுமிச்சையோட சாறு வந்து சேர்க்கணுங்க. ரெண்டு எலுமிச்சைப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பாதியாக கட் பண்ணி எடுத்து இதோட சாறை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த எலுமிச்சை சாறு வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டில் இருக்கிற விடாப்பிடியான மஞ்சள் கரையெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எலுமிச்சை சாறுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாங்க. ரெண்டு முழு எலுமிச்சையோட சாறை வந்து நீங்கள் நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. எலுமிச்சைப்பழ சாறு வந்து சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதுதாங்க. அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. ஆப்ப சோடா சேர்த்ததுமே இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருங்க. அடுத்ததாக இதில் நம்ம துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பவுடர் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இந்த வாஷிங் பவுடர் வந்து நீங்கள் சர்ஃபசல், ஏரியல் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த வாஷிங் பவுடருமே டாய்லெட்டில் இருக்கிற விடாப்பிடியான உப்புக்கரை, மஞ்சள் கரையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது அடுத்ததாக இதில் நம்ம கடைசியாக என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. பல் துலக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பேஸ்ட் நான் வந்து கிளிஸ்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த டூத் பேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் இருக்கிற மஞ்சள் கரையெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அடுத்ததாக இதில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற பேஸ்ட்டு, வாஷிங் பவுடர் எல்லாமே தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இந்த வீடியோவில் டாய்லெட் மட்டும் தான் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேங்க. நீங்கள் வந்து பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளையுமே நீங்கள் வந்து ரெண்டு மடங்காக எடுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸில் இருக்கிற உப்பு கரை, விடாப்பிடியான கரையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும் இல்லையா, இந்த பாட்டிலை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதோட மூடியில் வந்து கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டி இது போல் சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ அடுத்ததாக இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்விடை சேர்த்துக்கலாங்க. அப்படியே ஊற்றினோன்னா சிந்திருங்கிறதுனால நான் வந்து ஒரு ஃபனல் யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து சேர்த்துருக்கேங்க. நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்யூட்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு டாய்லெட்டை க்ளீன் பண்ணாலும் நம்ம வீட்டு டாய்லெட்டில் இருக்கிற அந்த கரையெல்லாம் அவ்வளோ ஈஸியாக போகாதுங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக இது போல் லிக்யூட் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இப்போ அடுத்ததாக தூக்கி போடுற டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான க்ளீனிங் ப்ரஷ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதை வந்து நான் வந்து இது போல் ஒரு மெழுகுவர்த்தியில் வந்து நெருப்பு பொருத்தி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இது போல் அந்த ப்ரெஷ்ஷோட அடிப்பக்கத்தில் இந்த பிரிசில் இருக்குது பாருங்கள், அதுக்கு கொஞ்சம் தள்ளி இது போல் நீங்கள் வந்து அந்த நெருப்பை காட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் மெழுகுவர்த்திலையும் பொருத்தி எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் விளக்கு இருந்துச்சுன்னா அதில் கூட பொருத்தி எடுத்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் இது போல் நெருப்பை வந்து காட்டிட்டு அதுக்கப்புறமா இது போல் கையை வச்சு அப்படியே பெண்ட் பண்ணி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஒரு பத்து செகண்ட் மட்டும் அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க. பத்து செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா செட் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட ப்ரெஷ் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குங்க. இப்போ வந்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வச்சு நம்ம வந்து டாய்லெட்டை க்ளீன் பண்ணலாங்க. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற டாய்லெட் பாருங்கள், எந்த அளவுக்கு டல்லாக இருக்குன்னு, எவ்வளோ கரையாக இருக்குன்னு. இதை விட எக்கச்சக்கமான கரைகள், உப்பு கரை இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து அந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ வந்து டாய்லெட்குள்ளே வந்து எல்லா பக்கமும் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை ஊற்றி விட்டுடலாம். அடுத்ததாக இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு டாய்லெட் சீட் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை வந்து ஊற்றி விட்டுடலாங்க. உங்கள் வீட்டில் அதிகமான கரைகள் இருக்குது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ரெஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் ரொம்ப அதிகமான கரைகள் இல்லை, ஆனால் வந்து கொஞ்சம் தான் கரை இருந்துச்சு. அதனால நான் வந்து உடனேயே ப்ரெஷ் போட்டு தேய்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து கை வலிக்க தேய்க்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. நம்ம இதில் பேஸ்ட்டு, பேக்கிங் சோடா, எலுமிச்சை சாறு, வாஷிங் பவுடர்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதில் இருக்கிற விடாப்பிடியான கரையெல்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம டாய்லெட்குள்ளே வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. அடுத்ததை அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு டாய்லெட் சீட்டில் வந்து வேறு ஒரு ப்ரெஷ் யூஸ் பண்ணி நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. சில பேர் வந்து டாய்லெட்குள்ளேயும் டாய்லெட் சீட்டுக்கும் ஒரே ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. டாய்லெட் சீட்டுக்கு தனி ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக டாய்லெட்டில் மேலே இருக்கிற மூடியிலையும் நம்ம வந்து ப்ரெஷ் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலேயும் நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா ப்ரெஷ் போட்டு தேய்ச்சி விட்டுறலாங்க. அவ்வளோதான், நம்ம வந்து ப்ரெஷ் போட்டு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம டாய்லெட்குள்ளே நல்லா க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு வச்சுருந்தாலும் இந்த டாய்லெட்டில் அந்த உள்ளே இருக்கிற அந்த கேப்புக்குள்ளெல்லாம் நிறைய கரை வந்து இருக்குங்க, நிறைய கிருமி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம தூக்கி போடுற ப்ரெஷ்ஷில் வந்து ரெடி பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதை வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்கிற கிருமி, அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே இருக்கிற கரை எல்லாமே ஈஸியாக போயிருங்க.
இது போல் நீங்கள் தூக்கி போடுற ப்ரெஷ்ஷில் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் நம்ம டாய்லெட் க்ளீன் பண்ணுறோமோ அப்போல்லாம் இது போல் அதுக்குள்ளே இருக்கிற கேப்புக்குள்ளேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து அந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் எந்த வித கிருமியும் அழுக்கும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ண முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக தூக்கி போடுற இன்னொரு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம வந்து அந்த டாய்லெட் சீட் இருக்குது பாருங்கள், அதுக்கு அடியிலலாம் அந்த கேப்புக்குள்ளெல்லாம் நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிருக்குங்க. ஸோ அதுக்குள்ளேயும் நம்ம வந்து கொஞ்சமாக லிக்யூட் ஊற்றி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கேப்புக்குள்ளேயுமே நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விடணும். அதுக்குள்ளேயுமே நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிருக்குங்க. அதே போல் அந்த டாய்லெட் சீட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடியும் அந்த கேப்புக்குள்ளே இது போல் தூக்கி போடுற டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இனி வந்து ப்ரெஷ்ஷை வந்து தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நம்ம பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து டாய்லெட்டை தண்ணி ஊற்றி சுற்றி கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டாய்லெட் வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல பளபளன்னு சைனிங்காக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டு டாய்லெட்டை இது போல் லிக்யூட் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு டாய்லெட்டில் எந்த வித கிருமியும் எந்த வித கரையும் இல்லாமல் நல்ல பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு தடவை இது போல் லிக்யூட் ரெடி பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.